சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குங்களேன். ஆசிரியர் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறங்க. கடந்த 2 வாரங்களாக மாவட்ட தலைநகரங்களில் ஆசிரியர் போராட்டம், டிபிஐ வளாகத்தில் ஆசிரியர்கள் போராட்டம், இப்படி தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் போராட்டம். ஜாக்டோஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் எல்லாமே பின்வாங்கியிருக்காங்க. ஆனால் ஆசிரியர்கள் எல்லாமே தொடர் போராட்டத்தில் இருக்காங்க. ஜாக்டோஜியோ மேல் வைத்திருக்கும் போராட்டத்தை ஆசிரியர் பெருமக்கள் நம்பிக்கையை இழந்திருக்காங்க. சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ஆசிரியர்கள் திடீரென்று போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஆசிரியர்கள் போராட்டத்தை ஆகச் சிறந்த செயலால் விரைந்து முடிக்க கொண்டு வாருங்கள். தமிழ்நாட்டில் காணப்படும் அரசு நடுநிலை தொடக்க பள்ளிகளில் 2009 மே 31ஆம் நாள் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு அடிப்படை ஊதியம் 4500 உடன் 1.86 பெருக்கி 8170 என நிர்ணயிக்கப்பட்ட ஊதியமும், அதே ஆண்டு ஜூன் 1 பணிபுரிய செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு 5200 அடிப்படை ஊதியமும் நிர்ணயிக்கப்பட்டது. இந்த ஒரு நாள் வேறுபாடின் காரணமாக அடிப்படை ஊதியத்தில் 3170 ஊதிய இழப்புடன், அதாவது புதிதாக ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தகுதியுள்ள நபர்கள் பலர் தொடர்ந்து 2012, 2014களில் பணியமர்த்தப்பட்டனர். இதனால் சற்றேறக்குறைய 20,000 இளம் ஆசிரியர் பெருமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஊதிய முரண்பாட்டை களைந்து சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் SSTA சார்பில் சென்னையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 28 முதல் அக்டோபர் 6 வரை போராட்டம் தொடர் குடும்பத்தோட சாகும் வரை போராட்டத்தை நடத்தினாங்க. இதன் தீவிரத்தை உணர்ந்து கொண்ட அரசு இதையடுத்து ஒரே நாளில் பணி நிலையில் உள்ள ஆசிரியர்களுக்கு இருவேறு ஊதிய உடன்பாடுகள் இருப்பது ஆலோசித்து ஒரு குழு அமைத்து அந்த குழு உங்களுக்கு சரியான பதில் கொடுக்கும்னு சொன்னாங்க. ஆனால் இதுவரை எந்த பதிலுமே கொடுக்கல. இதனால் ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் இருக்காங்க. தொடர் போராட்டத்தில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு நிச்சயமாக பள்ளி கல்வித்துறையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முக்கியமாக சில முடிவுகளை வெளியிடுவார் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். டிஆர்பியில் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த யூஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டுங்க இன்று இல்லைன்னா நாளை, அதிகபட்சம் இன்று மாலைக்குள்ளார பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியுடைய அதிகாரப்பூர்வ ரிசல்ட்டை வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ரிசல்ட் எப்போது வெளியிடப்பட்டாலும் நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம், thank you.